ஹரிஷ் குட்டி சாப்பிட ரெடி ஆகிட்டாருங்க. நைட்டு சாப்பிட போகிறாங்க. நைட்டு இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் சால மீன் ஒடியல், சால மீன் ஒடியலும் சால மீன் ஃப்ரையுங்க. அங்கே பாருங்கள், உனக்கு தான் ஃபஸ்ட்டு அம்மா எடுத்து வச்சுருக்கேங்க. என்ன செய்யணும்? நான் குழம்பு ஊற்றலை. அங்கே பாருங்கள், குழம்பு ஊற்றணுமா? குழம்பு எங்கே இருக்குது? குழம்பு எங்கே இருக்குது? நீயே எடு, நீயே எடு பார்க்கலாம். எங்கே இருக்குது? அதில் இருக்காம்மா? ம். தரேன் அம்மா தரேன். நான் அவனுக்கு இப்போ தான் சாதம் சூடாக வச்சு, சரி சூடாக சாப்பிட்லான்னு. அவன் சூடாக சாப்பிட்டா பொறுமையாக இருக்க மாட்டான். அதனால் அப்படியே எடுத்து வச்சுட்டு அவனுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஆறுன சோறு, காலையில் உள்ள சோறு இவ்வளோ தான் மிச்சம் இருந்துச்சு. சரி, அதை பிள்ளைக்கு வச்சுட்டேன். சாப்பிட போகிறோம். ஹரிஷ் குட்டி எல்லாரையும் சாப்பிட வாங்க சொல்லுங்கள். இங்கே பாருங்க, நானும் ஹரிக்குட்டியும் சாப்பிட போகிறேங்க. அதனால் அபியும் சாப்பிட சொல்லணும். இங்கே எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு சொல்லுங்கள். எல்லாரும் சாப்பிட வாங்க. ஹரிஷ் அம்மா சாப்பிட போகிறேன். அம்மா சோறை பார்த்துட்டாலும் மழையை பார்த்துட்டாலும் அவன் அவனாகவே இருக்க மாட்டான். முகத்தை பாரு, டெரர் மாரி வச்சுருக்கான் மூஞ்சியை. சிரி, அடி சிரி, அடி சிரிச்சா என் பிள்ளை என்ன அழகா இருப்பான். சிரி, அடி லைட்டாக சிரி. அம்மா இப்போ சிரி, இப்போ சிரி, இப்போ சிரி. நல்லா இருக்குடே. சிரி, மூஞ்சிய பாரு. ஏன்டா, ஏன் மக்களே? நான் அக்கா கூட சாப்பிடியாம்மா? அக்கால ஊட்டி விட சொல்லவா? மக்களே சோறு வாங்க. அபி கையிலேருந்து அம்மை கையிலேருந்து வாங்கு. அவள கையில் கொடுக்கக்கூடாது. அவள கையில் அக்காள்கிட்ட வாங்கி, வாங்கிடுவேன், வாங்கிடுவேன், வாங்கிடுவேன். எம்மா.